ஒரு பெண் ஆன்மீக சாதனாவில் ஆழமாக ஈடுபட வேண்டுமானால் கணவனிடமிருந்து சிறிது விலகி இருக்கும் தேவை வரலாம். ஆனால் என் கணவரும் என்னை விட்டு போய்விடக்கூடாது, ஆன்மீகமும் வேண்டும். நான் என்ன செய்வது?
இது யாருக்கோ விட்டுடணும்னு ஆசை இருக்குது. அவர் ஒரு சும்மா விட்டால் சமூகத்தில் பல விதமான கெட்ட இதெல்லாம் வந்துடும், பேரெல்லாம் வந்துடும். கடவுளுக்காக கணவன் விட்டான் பரவாயில்ல, நல்லதுதானே. சண்டைனால கடவுள் விட்டா க கணவன் விட்டா நல்லா இல்லை. கடவுளுக்காக, சாமானியமான விஷயம் இல்லை, கடவுளுக்காக கணவன் விட்டான் நல்லா தானே இருக்கும். ஸோ நல்ல சாக்கு தான், உபயோகப்படுத்திக்கலாம். அடிப்படையாக ஆன்மீகம்னா நாம் உள்ளத்தில் நடக்கிறது. இதில் கணவனுக்கு ஈடுபாடு கிடையாது, மனைவிக்கு ஈடுபாடு கிடையாது. என்னத்துக்குன்னா உள்ளத்தில் நடக்கிற தன்மை. ஆனால் ஏதோ இப்போ நீங்கள் satsang போகணும், அவர் என்ன பண்ணுறது, அந்த பிரச்சனை சொல்கிறீங்களா? அது வேறு விஷயம். அது ஆன்மீகத்து பிரச்சனை இல்லை, அது குடும்பத்து பிரச்சனை. ஆன்மீகம் உள்ளில் நடக்கிறது யாருடைய அனுமதியும் இதுக்கு தேவை இல்லையே. யார் அனுமதி கொடுக்கணும் நமக்கு? நான் உள்ளத்தில் எப்படி இருக்க போகிறேன்றதுக்கு யாருனாலும் அனுமதி கொடுக்கணுமா? இப்போ நமக்கு ஏதோ கைலாஷ் போகணும்னு ஆசை வந்துடுச்சு. அந்த கைலாஷ் பர்வத்தம், அந்த மலை, அதுக்கு மேலே பெருசாக கணவன் நடுவில் நின்று இருக்காங்க. இப்படி இப்படி பார்த்தா அவரை தாண்டி க கைலாஷ் பார்க்க முடியல, தடுத்துறாங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாம் கேள்வி வந்துடும். நீங்கள் எங்கேயோ போகணும், அதுக்கு தடையாக கணவனோ மனைவியோ மாமியாரோ யாரோ நிற்கிறாங்க. இது குடும்ப பிரச்சனை, இது சமூக பிரச்சனை, இது ஆன்மீக பிரச்சனை இல்லை. ஆன்மீகம்ன்றது உள்ளே நடக்கிறது, இது யாரும் நம்ம தடுத்த முடியாது. இந்த குடும்ப பிரச்சனை ஆசிரமத்துக்கு போகணும், இல்லை கைலாஷ் போகணும், இல்லை satsang போகணும், இதுக்கு மட்டும் வரல. சினிமா போகணுன்னாலும் வருது, வருதா இல்லையா?
ஏதோ நீங்கள் மூணு நாளுக்கு ஒரு தடவை, ஏதோ வெறும் மூணு நாளுக்கு ஒரு தடவை ஒரு புடவை வாங்கணுன்னாலும் பிரச்சனை பண்ணுறாங்க. டெய்லி இல்லை, மூணு நாளுக்கு ஒரு தடவை, அதுக்கே பிரச்சனை பண்ணுறாங்க. இதெல்லாம் சமூக பிரச்சனை, குடும்ப பிரச்சனை. இது நாம் எப்படி தீஞ்சுக்கிறோமோ அப்படி தீஞ்சுக்கணும் தானே. ஆன்மீகம் யாரும் தடுத்த முடியாது. யாருக்கும் அந்த அந்த அதிகாரமும் கிடையாது, சக்தியும் கிடையாது. எப்படியே ஒரு நாள் சங்கரன் பிள்ளை வீட்டில் மனைவி ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டாள். அதனால ரொம்ப கஷ்ட what frustrated,
விரக்தியா.
விரக்தியாக வெளியே போனாங்க. கொஞ்சம் ஊர்லேயே இருக்க முடியல, கொஞ்சம் வெளியே அப்படியே நடந்து போனாங்க. அங்கே பார்த்தா ஒரு சாது சும்மா அப்படியே எப்படி உட்காந்துருந்தான் மரத்துக்கீழே ஊருக்கு வெளியே. போய் ஒரு கும்பிடி சொன்னாங்க, இப்படி என் மனைவி ரொம்ப பிரச்சனை பண்ணுறாள், வீட்டுக்குள்ளே இருக்க முடியல என்னால், உட்கார்ந்தா நின்னா பிரச்சனை பண்ணுறாள், எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை, அங்கே பேசாமல் சும்மா இருந்தால் வாய் இழுத்து பேசுன்னு சொல்கிறாள், ரொம்ப பாதிப்பு. இதுக்கு எதனால் ஒரு சுலபமான ஒரு உபாயம் இருந்தால் சொல்லிக் கொடுங்க ஐயா கேட்டாங்க. அந்த சாது, ஐயா போடா முட்டாள, சுலபமான உபாயம் இருந்தால் நான் என்னத்துக்கு இப்படி சாதுவா உட்காந்துக்கிறேன்? அப்படிதான்.